வயநாட்டில் என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற அப்டேட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 300க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னும், 5 நாட்களுக்கு பிறகு ஒரு 3 பேர் உயிருடன் ஒரு பாறையில் உட்கார்ந்துருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அது மட்டும்தான் ஒரு பாசிட்டிவான செய்தியாக நம்ம பார்க்கலாம். அதில் ஒரு பாட்டி சொன்ன ஒரு கதை இருக்குது பாருங்கள். அந்த கதையில் அவங்க வாழ்க்கையில் நடந்தது இன்றைக்கி படு வைரல். அந்த பாட்டி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டோம், நானும் என் பேர குழந்தையும் மட்டும்தான் இருக்கோம், எங்களுடைய வீடு போயிருச்சு, எங்களுடைய உறவினர்கள் போயிட்டாங்க, எல்லாம் தாண்டி நான் ஒரு மலைக்கு மேலே போகிறேன். அப்படி போகிற இடம்லாம் ஃபுல்லாக மழையாக பெய்துட்டுருக்கு. அந்த மலைக்குன்றில் போகும்போது அங்கே போய் நிற்கிறேன், ஒரு நல்ல ஒரு பெரிய காட்டு யானை, காதெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது, அது எங்கள் முன்னாடி வந்து நிற்கிது. ஐயா கணேசா, நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு வாரோம், இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எங்களை எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கேட்குறாங்க. அந்த பாட்டி கேட்குற அதை அந்த அந்த யானை பார்த்துட்டே இருக்குது. அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்கிறாங்க. அந்த யானையினுடைய கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. நாங்கள் அங்கே நிற்கிறோம், அங்கேயே தான் படுத்து தூங்குறோம். அடுத்த நாள் காலையில் யாரெல்லாமோ வந்து எங்களை மீட்டு எடுக்கிறார்கள், அந்த யானை எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே மனிதர்கள் யார், மனிதர்களுக்கு உதவக்கூடிய விலங்குகள் யார், மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய உண்மையான விலங்குகள் யார் அப்படிங்கிறதுல பல கேள்விகள் இருக்குது. நாலு பேர் ரோட்டில் நடந்து போகும்போது வெட்டி கொண்டுட்டு போயிடுறாங்க. விலங்குகள் கூட அப்படி செய்யாதுப்பா அப்படின்னு சொன்னால் இல்லை கூலிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல கஞ்சா, பயங்கரமான போதைப் பொருள், அதெல்லாம் வந்து மனித சமுதாயத்தையே சீர்கெடுக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல மனிதர்கள் மனிதாபிமானமுடன் நடந்து கொள்வார்களா அப்படிங்கிற பார்க்கும்போது இல்லை, அரசியல்வாதிகள்லேருந்து நம்முடைய அரசு அதிகாரிகள் வர மெத்தன போக்குலையும், இந்த மனுஷனுக்கு என்ன ஆனா என்ன, செத்தா என்ன அப்படின்னு சொல்கிற அந்த அலட்சியம் காரணமாகவே நிறைய மனிதர்களுடைய உயிர் பறிபோகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யானைக்கு அண்ணாச்சி பழத்தில் வெடிகுண்டை வச்சு ஏதோ வெடியை வச்சு கொடுத்து அந்த யானையை கொன்னுட்டாங்க வயநாட்டுக்காரங்க. ஆனாலும் யானையினுடைய அந்த விலங்கு யானை சில மனிதர்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறது. இதுதான்யா விலங்குக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உண்மை எல்லாமே நெஞ்ச ஏதோ செய்யுது. நம்ம உண்மையிலேயே எந்த யுகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம்? மனிதர்கள் மனிதர்களாக வாழ்கிறோமா, இல்லை கடைசி காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை ஏற்படுத்துது. இந்த சிந்தனையில் தான் நம்ம நிறைய பேர் படுத்து தூங்குவோம். காலையில் இதை கேட்கக்கூடிய நபர்கள் கேட்டுட்ருப்பீங்க, காரில் போகும்போது என் வீடியோ கேட்கக்கூடிய நபர்கள் இதை பற்றி கொஞ்சமாக யோசிப்போம்ல, உண்மையிலேயே நம்ம மனிதர்களாக இருந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான். வயநாட்டுக்கு நம்மளால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளும் செய்யுங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னால் கேட்க முடியும். நிச்சயமாக நம்முடைய பங்கும் அது உங்களுடைய பங்கும் எல்லாருடைய பங்கும் வயநாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் இதே மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம நாட்டு மக்களுக்கும் நம்ம ஊர் மக்களுக்கும் ஏதாவது உதவி செய்யணும் பார்த்தீங்களா. இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே 1976 இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி நியூ டெல்லியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் சிஸ்டம் 1976 அப்படின்னு கேட்டால் ஆமாம், அதுக்கு மேலே நிறைய நகரங்கள் மாறிடுச்சு, பெரிய அளவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண முடியலை, மனிதர்களை அப்புறப்படுத்த முடியல. அதனால் அதே ட்ரைனிங் சிஸ்டத்தில் கொஞ்சமாக பேட்ச் ஒர்க் பண்ணி பூரா பேட்ச் ஒர்க் பையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் சென்னையிலும் இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ நம்முடைய அரசு அதிகாரிகள், நம்ம மக்கள் விழிப்புடன் இருப்பார்களா? மழை வரும்போது என்ன மாதிரி இருக்க போகுது? ஏதாவது ஒரு புயல் இந்த வருடமும் வந்து தாக்கிவிட்டது என்றால் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு $1 மில்லியன் கேள்வி. உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னும் அழிச்சு சொல்கிறேன், கேரளாலேருந்து அடுத்த ஒரு ப்ரெஷர் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. முல்லைப்பெரியார் அணை அதனுடைய டீகமிஷன் அப்படிங்கிறது. ஏன்னா பெரிய அளவில் பேச தொடங்கியிருக்காங்க நிறைய யூடியூபர்ஸ்லேருந்து இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், இவங்க எல்லாருமே இந்த முல்லைப்பெரியார் அணை அடுத்ததாக இடிஞ்சா என்ன ஆகிறது, 30 லட்சம் மனிதர்கள் உயிரிழந்து விடுவார்கள், நேராக இடுக்கிக்கு போயிடும், இடுக்கி அணை உடைந்து விடும், இடுக்கி அணை உடைந்து விட்டது என்றால் 5 டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது காலி ஆயிரும், இப்படியே போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிறது எல்லாமே அவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த ஒரு ப்ரெஷர் எங்கே வரப்போகுது? நேராக தமிழ்நாட்டு மக்களுக்கு வரப்போகிறது. முல்லை பெரியாருடைய பிரச்சனை மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் அரசியல் பேசாத ப்ரோ அப்படின்னா இது அரசியல் கிடையாதப்பா. அந்த மக்களுக்கும் நம்ம மக்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இப்போதே பேசி தீர்க்க முடிந்தால், அரசியல்வாதிகள் நினைத்தால் அது முடியும். நம்ம அரசியல்வாதிகள் என்ன செய்வாங்க? போட்டோம் கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கடைசியாக எந்த கடைசி அப்படிங்கிறது தான் தெரியலை. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி இஸ்ரேல் பக்கம் இருந்து. அதுக்கு முன்னாடி நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இஸ்ரேல் மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வேறு எதுவும் செய்யலை. ஈரான் 72 மணி நேரம் கெடு, இந்த அதோ உருட்ட போகிறோம், இந்த வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில், வாட்ஸ்அப் சேனலுக்குள்ளெல்லாம் போய் விடிய காலை 3 மணி வரை நான் அந்த அப்டேட் அப்படிங்கிறத போட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் பெரிய அளவில் மாற்றம் எதுவும் வராதனால தூங்கிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி Tamil Pokkishaத்தில் ஒரு வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி மறுபடியும் பார்க்க போனால் எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஈரானுடைய சில அரசியல்வாதிகள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது என்பது தான் குறிப்பிடத்தக்கது. மேற்கு கரையோரமாக ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. அடுத்ததாக அமெரிக்கா தான். எப்பா இந்த மிடில் ஈஸ்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதப்பா, அதுவும் அமெரிக்காவினுடைய தேர்தல் முடிகிற வரைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம தலையை பிடிச்சி ஓட்டி பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி பைடன் அவர்களுடைய கட்சியெல்லாம் ரொம்ப பரிதவித்து நிற்கிறார்கள். ஆல்ரெடி கமலா ஹாரிஸ் அவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், ஜேடி வான்ஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே இதுக்கு பின்னாடி களமிறங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கி ஜோர்ஜியாவில் கூட யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் ஜேடி வான்ஸ் அவர்களும் போகிறாங்க, இன்னொரு பக்கமாக கமலா ஹாரிஸ் அவர்களும் போகிறாங்க. கிட்ட கிட்டவே மீட்டிங்லாம் நடத்திக்கிறாங்க. நம்ம ஊரில் தான் இப்படிலாம் நடப்பது கிடையாது. கிட்ட கிட்டலாம் மீட்டிங் வைக்க மாட்டாங்க. ஒரு வாரம் நீ போறியா, அடுத்த வாரம் நான் போகிறேன். ஏன்னா ஒரே நேரத்தில் 2 பேரும் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபா கொடுத்து மக்களை கூட்டிகிட்டு வர முடியாது பாருங்க. எந்த கூட்டத்துக்கு மக்கள் போவாங்க? என்னப்பா இது வேற மாதிரி கேட்குறிய நீ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அமெரிக்கா என்ன செய்ய போகிறாங்க, மிடில் ஈஸ்டில் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது, அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதனால் அவங்களுடைய மிலிட்ரி, அவங்களுடைய படைபலம் அப்படிங்கிறத மிடில் ஈஸ்ட் பக்கமாக அதிகரிக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரிகேட்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய டெஸ்ட்ராயர்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய முக்கியமான சில தளவாடங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே புனரமைக்கிறாங்க, எல்லாத்தையுமே அங்கே கொண்டு குவிக்கிறாங்க. ஏய் நான் இங்கே நிற்கிறேன், யாரும் சண்டை போடாதீங்க, சண்டை போட்டால் உங்களை நான் அடிப்பேன், யாரெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் இப்போ அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இஸ்ரேல் சிரியா லெபனன் பார்டர் பக்கமாக சில இடங்களை தாக்கினார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியில் விட்டுருக்காங்க.
ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் மறுபடியும் பெரிய அளவில் பிம்பமாக மாறி வருகிறார். கமலா ஹாரிஸ் அவர்களை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன, கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, 470 மில்லியன் அமெரிக்க டாலர் வித்தின் 1 மந்த் அப்படின்னு சொல்லும்போது அது பெரிய ஒரு தொகையாக பார்க்கப்படுகிறது. ஆமாம், யாரெல்லாம் இந்த கோட்டு சிம் விஜய் நடிக்கக்கூடிய அந்த படத்தினுடைய தேர்டு சிங்கிள் கேட்டது? கை தூக்குங்க பார்ப்போம், எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நான் பார்த்தேன், யுவன் கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு நினச்சா நம்மளை வேற எங்கேயோ கூப்பிட்டுட்டு போகிறார். அது என்ன டீஏஜிங் அப்படிங்கிறத பண்ணியிருக்கீங்க விஜய் அவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. சும்மா எவ்வளோ நாள் தான் இன்டர்நேஷ்னல் செய்தியை பற்றி பேசுறது, லோக்கல் சினிமா பற்றி ஒரு News சொன்னேன், அவ்வளோதான்ப்பா. அடுத்து அமெரிக்காவினுடைய இராணுவம். அமெரிக்காவினுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறத அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஏன் ரெக்ரூட்மெண்ட் அதிகப்படுத்துகிறாங்க? நம்ம ஊரில் அக்னி வீரர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊரில் ஏதாவது ஒன்று அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணட்டுமே. ஆனால் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு புதுவிதமான ட்ரைனிங் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறதாம். ஸோ மாடர்ன் வார்ஃபேர் அப்படிங்கிறத பற்றி அவங்க ஃபுல் டீட்டெயிலாக அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு, புதுசாக உருவாகக்கூடிய இராணுவ வீரர்களுக்கும் ட்ரைனிங் கொடுப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. அடுத்தா ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைல் அப்படிங்கிறத வச்சு தான் ஹமாஸினுடைய ஹனியா அவர்களை கொன்று இருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஈரான் சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்னது ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைல் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம 2-3 தினங்களுக்கு முன்னாடியே பார்த்தாச்சு. ஆனாலும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஈரானுடைய உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்கின்றன. உளவுத்துறையிலேருந்து யாருமே ரிப்போர்ட்டு கொடுக்காம கண்டிப்பாக அவங்க கொண்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஸோ உளவுத்துறை சார்ந்த ஒரு 12லேருந்து 24 நபர்களை ஈரான் அரசாங்கமே கைது செய்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பங்களாதேஷில் மறுபடியும் ஒரு ப்ரொட்டஸ்ட். இப்போ தானப்பா ஒரு ப்ரொட்டஸ்ட் முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டால், ஆமாம், இப்போ நடந்த ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரான ஒரு ப்ரொட்டஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நடக்கக்கூடியது யார் அப்படிங்கிறது பார்த்தா, அங்கே இருக்காங்கல்ல ஹசீனா அவர்கள், ஷேக் ஹசீனா அவர்களை நீங்கள் என்ன செய்யணும், பதவி விலக வேண்டும், உங்களால் தான் பங்களாதேஷ் இப்படி நாசமாக போயிட்டுருக்கு, உடனே நீங்கள் என்ன செய்யுங்க, பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு கலவரமாக மாறி இருக்கிறது. அதில் 100 பேர் காயமடைந்திருக்கிறார்கள், 2 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தா ஃபைட்டர் ஜெட்லேருந்து எல்லாத்தையுமே மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே அமெரிக்கா இறக்குவதால் மட்டும் இந்த யுத்தத்தை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈரான் உட்பட ஈரானுடைய நட்பு நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை ஈரான் பெரிய அளவில் செய்து பார்த்தாலும் மீண்டும் அதற்கு சளைத்தவர்கள் நாங்கள் கிடையாது, நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத இஸ்ரேல் சூளுரைத்திருக்கிறார்கள். அல் ஷபாப் அட்டாக் காரணமாக சொமாலியாவில் இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் 32 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான நபர்களுக்கு காயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய ஏர்ஃபீல்டு, அவங்களுடைய ஆயில் டிப்போர்ட் அப்படிங்கிறத இன்னைக்கு தாக்கி அழித்திருக்கிறோம், ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்கிற அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட்டை வெளியில் விட்டுருக்காங்க உக்ரைனுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ். எப்பா லெபனன் பக்கம் யாராவது இருக்கீங்களா, ஓடி வந்துருங்க, போதும் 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 அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க US, UK, Germany, India போன்ற நாடுகள்.
யாரும் அங்கே இருக்க வேண்டாம், லெபனனில் எப்போ வேணாலும் ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதான் இங்கே வந்திருக்கக்கூடிய செய்தி. டூம்ஸ்டே ட்ரோன் அப்படிங்கிறத புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. இந்த டூம்ஸ்டே ட்ரோன் உக்ரைனுக்கு பெரிய தலைவலியாக மாறும் அப்படிங்கிறதையும் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அது என்ன டூம்ஸ்டே ட்ரோன் அப்படிங்கிறத வேறொரு பதிவில் பார்க்கலாம். நைஜீரியாவில் மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ப்ரொட்டஸ்டில் இன்னைக்கு பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் இன்றைய கைது அப்படிங்கிறது நைஜீரியாவினுடைய இந்த ப்ரொட்டஸ்ட்டை நிறுத்துவதற்கான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. நைஜீரியா மட்டும் கிடையாதுங்க, இன்னும் முக்கியமான ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் அவங்க சாப்பாடு இல்லை, ஜாப் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இளைஞர்கள் போராடத்தானே செய்வாங்க. அந்த போராட்டம் இன்னும் பல இடங்களிலும் பல நாடுகளிலும் வரும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இஸ்மாயில் ஹனாய் அவர்களை கொன்னது எப்படி, அதனுடைய இன்வெஸ்டிகேஷன் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் ரிப்போர்ட்டை வெளியில் விட்டுருக்காங்க Iran. So Iran, Israel, Hamas, Hezbollah அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய செய்தியை நம்ம கடந்து வருகிறோம். அந்த செய்தி இப்படி சுமூகமாக கடந்து விட்டோம் என்றால் நல்லது. இல்லைப்பா ஏதாவது சிக்கல் இருந்தது என்றால் அது உலக நாடுகளுக்கே பேராபத்தாக முடியும். ஸோ ஓவராலாக இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.